இது மழைக்காலம் தானே, மழையை பற்றின ஒரு புது தகவல் கொண்டு வந்திருக்கேன். என்னென்னு சொல்லட்டுமா? நம்ம மழைத்துளி பூமியில் விழறதுக்கு முன்னாடியே நம்மளால் ஒரு earthy ஃப்ரெஷ் ஆன ஸ்மெல்லை உணர முடியுது. அது எப்படி தெரியுமா? நம்ம மூக்குக்கு என்ன எக்ஸ்ட்ராடனரி சென்ஸ் இருக்குன்னு தெரியுமா? மண்ணில் என்ன ஸ்பெஷல் மேஜிக் நடக்குது தெரியுமா? இந்த கேள்வி எல்லாருக்கும் டுடேஸ் வீடியோவில் சிம்பிளான சயின்டிஃபிக் எக்ஸ்ப்ளனேஷன் தரப்போகிறேன். ரொம்ப நாட்கள் மழை பெய்யலைன்னா பூமி வறண்டு ட்ரையாக இருக்கும். அப்போது செடிகளும் புல்வெளிகள் எல்லாமே வந்து ஸ்ட்ரெஸ் ஆகும். இந்த ஸ்ட்ரெஸ்ஸில் அவங்க ரிலீஸ் பண்ணுற ஒரு நேச்சுரல் ஆயில் வந்து மண் மேலே இருக்கும். கற்கள் மேலேயும் டெபாசிட் ஆகும். இந்த ஆயிலுக்கு ஒரு ஸ்பெஷல் ப்ராப்பர்ட்டி இருக்குது. என்னன்னா, மண்ணோட கலந்தாலும் வாசனை மேலே வராது. அது சைலண்ட்டாக வெயிட் பண்ணும், மழை எதிர்பார்த்து காத்துட்ருக்கும். இதுதான் மழை வாசனையோட முதல் ஸ்டெப்பு. விஞ்ஞானிகள் இதை petrichor அப்படின்னு சொல்கிறாங்க. மழையோட சொட்டுகள் பெருசாக இருந்தாலும் கூட அவ மண்ணை அடிக்கும் போது மைக்ரோ எக்ஸ்ப்ளோஷன்ஸ் நடக்கும். இதில் என்ன நடக்குது தெரியுமா? மண்ணுக்குள்ளே சிக்கி இருக்கிற வாயுக்கள் மேலே தள்ளும் போது அந்த வாயுக்களில் petrichor ஆயில் சேர்ந்து ஏரோசோல்ஸ் உருவாகும். இந்த ஏரோசோல்ஸ் லிட்ரலி ஸ்மெல் கேப்சூல்ஸ் மாதிரி காற்றுல பறக்கும். இது நார்மல் ஸ்மெல் இல்லை, இதுவும் ஹை டென்சிட்டி ஸ்மெல் பார்ட்டிகல்ஸ் தான். அவங்க வேகத்தில் காத்தோட இதுவும் பயணம் பண்ணும். மண்ணில் இருக்கிற ஆக்டினோ பாக்டீரியா, இதை சயின்ஸில் எர்த் மேக்கிங் பாக்டீரியான்னு சொல்லுவாங்க. ஏன் தெரியுமா? இதுதான் மண்ணோட உயிர். மழை வரும்போது இந்த பாக்டீரியா ப்ரொடியூஸ் பண்ணுற ஒரு கெமிக்கல் தான் geosmin. geosmin பற்றி மைண்ட் ப்ளோயிங் ஃபேக்ட் என்ன தெரியுமா? நம்ம மூக்கு அதை 0.01 பார்ட்ஸ் மட்டும் இருந்தாலும் அதை கண்டுபிடிச்சிரும். அதனால மண்ணோட மண் வாசனை நம்ம ரொம்ப சீக்கிரமாக வந்துடும். இது நேச்சுரலில் ரேரான ஸ்ட்ராங் ஸ்மெல் காம்பவுண்ட். இதுதான் நம்ம சைல்ட்ஹுட் மெமரிஸை கூட ரிமைண்ட் பண்ணுற அந்த டீப் வெட் எர்த் ஸ்மெல்க்கு காரணம். மழை வரப்போகுது அப்படின்னா அந்த நேரத்தில் காற்றழுத்தம் குறையும், லோ ப்ரெஷர் ஜோன் உருவாகும். அப்படி லோ ப்ரெஷர் ஜோன் உருவானா என்ன நடக்கும்னா, தரையில் சிக்கி இருக்கிற ஸ்மெல் பார்ட்டிகல்ஸ் மேலே புல்லாகும். காற்றோட டைரக்ஷனை மாறி அந்த ஸ்மெல்லை நமக்கு முன்னாடி தள்ளிவிடும். அந்த நேரம் மேடுகள், பள்ளங்கள் இந்த ஸ்மெல் குழாயில் ஓடுற மாதிரி ட்ராவல் ஆகும். அதனால சில நேரம் மழை இன்னும் 2-3 கிலோமீட்டர் தூரத்தில் இருந்தாலும் நம்மளால அந்த ஸ்மெல்லை சிக்னலை ஃபீல் பண்ண முடியும். சில நேரம் மழை நம்ம கிட்ட வராமலே போயிடும். ஆனால் அந்த ஸ்மெல் மட்டும் நம்ம கிட்ட வந்து சேர்ந்துரும். மழையோட கூட ஒரு வேற ஸ்மெல்லும் வரும். ஸ்லைட்டாக மெட்டாலிக் ஷார்ப் ஸ்மெல்லாக கூட இருக்கும். அது என்னன்னா Ozone. அதாவது மின்னல் அடிக்கும்போது ஆக்சிஜன் மாலிகுல்ஸ் ஸ்பிளிட் ஆகுது, புதிய Ozone உருவாகுது. காற்றோட மிக்ஸ் ஆகி அது நம்ம மூக்கு வரும். அந்த ஃப்ரெஷ்ஷான ஷார்ப்பான ஸ்ட்ரோமி ஸ்மெல் வந்து மழை நெருங்குது அப்படிங்கிறதுக்கான ஒரு செகண்டரி வார்னிங். மழை வாசனைக்கு சயின்டிஃபிக் ரீசன் மட்டும் இல்லை, எமோஷனல் ரீசன்ஸும் இருக்கு. அது என்னன்னா, நம்ம மூளை earthy ஸ்மெல்ல ஒரு பாதுகாப்பான, இயற்கையான, அமைதியான ஒரு ஸ்மெல்னு மார்க் பண்ணிடும். geosmin பயன்படுத்தும் போது ஃப்ளவர்ஸ் அண்ட் ஃபுட்டை கூட நம்ம ஞாபகம் வர செய்யும். ஸ்மெல்ல பிரெயினை டைரக்டாக எமோஷன் சென்டருக்கு கனெக்ட் பண்ணுது. அதனால தான் அந்த ஸ்மெல் வந்த உடனே நமக்கு பிடிச்ச மாதிரி மனசு ஒரு மாதிரி அமைதியாக இருக்கிறது, ஒரு மாதிரி நம்ம சம்டைம்ஸ் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுவோம். இதெல்லாம் இந்த ஸ்மெல்னால தான். மழை வாசனைங்கிறது ஒரு சாதாரண ஸ்மெல் இல்லை. மண், பாக்டீரியா, செடிகள், காற்று, மின்னல்னு எல்லாமே சேர்ந்து உருவாக்குற ஒரு நேச்சுரல் ஆர்கெஸ்ட்ரா. மழைத்துளிகள் தரையை அடிக்கிறதுக்கு முன்னாடியே அதோட வாசனை நம்ம மனசை டச் பண்ணிடுது. இந்த மாதிரியான டீப்பான நேச்சுரல் சயின்ஸ் ஃபேக்ட்ஸ்க்கு வேணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.